ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதம் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சூரிய பெயர்ச்சியை பற்றியும் அதனால் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தான் தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கிரகங்களின் த ராஜாவாக பார்க்கப்படக்கூடிய சூரிய பகவான் ரிஷபராசிக்குள்ளே மாறக்கூடிய இந்த ஒரு தருணத்தை தான் நம்ம சூரியன் பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே சூரிய பகவான் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துக்குவார். நவகிரகங்களில் ரொம்பவே முக்கியமான இயக்கத்தை பெற்றிருக்கக்கூடிய சூரிய பகவான் மேச ராசியிலிருந்து தன்னுடைய இடத்தை ரிஷபராசிக்கு மாற்றி அமைக்கிறாரு. பொதுவாகவே சூரிய பகவான் பெயர்ச்சியாக கூடியதை வைத்து தான் தமிழ் மாதமானது கணக்கீடு செய்வாங்க. நவகிரகங்கள் ஒன்பது காணப்பட்டாலுமே கூட வேத ஜோதிடத்தில் சூரியன் அப்படிங்கிறது மிகப்பெரிய கிரகமாக பார்க்கப்படுது. இவர் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்குமே ரிஷபராசியில தாங்க சஞ்சரிக்க போறாரு. இந்த சூரியனுடைய பெயர்ச்சியின் மூலமாக என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றத பத்தி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரகங்களில் மிகப்பெரிய கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சூரிய பகவான் அப்படின்னாலே அரசு வேலை, தன்னம்பிக்கை, தைரியம், கௌரவம், தந்தையினுடைய காரணியாக கருதப்படக்கூடியவர். இப்படிப்பட்ட சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதியாகவும் காணப்படுறாரு. சூரியன் ஒரு ராசியில ஒரு மாதம் காலம் வரைக்கும் வந்து பயணிப்பார். தற்போது சூரியன் செவ்வாயை ஆளக்கூடிய மேச ராசியில வந்து பயணித்துட்டு வந்துட்டு இருக்காரு. தற்போது பதினான்காம் தேதிக்கு பிறகு இந்த நிலையில சுக்கிரனுடைய ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசிக்குள்ள நுழைய போறாரு. இதனால ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். பதிவு பார்த்தீங்கன்னா உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையிலும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. கன்னிராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய அமைப்பு மற்றும் கிரகங்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே கூட திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணுங்க. மேலும் பயணங்களின் மூலமாக உங்களுக்கு அலைச்சலும் நீங்கள் எதிர்பார்த்த அனுகூல பலன்களும் கிடைக்காமல் கூட போகலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ரீதியாக தொடர்பான வேலைகளில் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தாமதமானது ஏற்படும். மேலும் உங்களுடைய பணிகளை நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்படணும் அப்படின்றதுக்காக கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் சூரியன் மற்றும் குருவினுடைய சேர்க்கையால் உங்களுக்கு தைரியம், துணிச்சல் போன்றவை எல்லாமே கொஞ்சம் அதிகரிக்குங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் உங்களுக்கு பத்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தன்னுடைய பலவீனமான ராசியாக இருக்கக்கூடிய மீனத்தில், அதுவும் ராகு மற்றும் செவ்வாயோட சேர்ந்து ஏழாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. இந்த அமைப்பு உங்களுக்கு ஒரு விதமான தாக்கங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
எதனால் உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. ஆனாலுமே நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னாலும் இதை தான் நம்ம சொல்லணும். அப்போ தான் நீங்கள் எதையாவது சாதிக்கிறீங்க அப்படின்னு உங்களாலேயே வந்து உணர முடியும். எதிரிகளை பார்த்தீங்கன்னா உங்களை எல்லா விதமான பக்கங்களிலிருந்தும் சுற்றி வளைக்க முயற்சி செய்வாங்க. அதனால் நீங்கள் அதற்காக ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக வேலை செய்யணும். வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக வேலை செய்யணுங்க. ஏன்னா ஏழாவது வீட்டில் ராகுவும் செவ்வாயும் புதனும் உங்களுக்கு வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய அமைப்பினால கன்னிராசி அன்பர்களே நீங்கள் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக வியாபாரத்தில் நிறைய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வணிக கூட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உறவுகள் கூட உங்களுக்கு கொஞ்சம் மோசமடையலாம். அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்பவே நல்லா நடந்துக்கிறது அவசியம். இதனால் உங்களுடைய வணிகத்தை வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றாக வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு தன்னுடைய சொந்த ராசியான கும்பத்தில் ஆறாவது வீட்டில் அமர்ந்து கடினமாக உங்களை வந்து உழைக்க வைப்பார். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே உழைப்பு தாங்க. உழைப்பு, தொழில் தர்மம் போன்றவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய அவருக்கு நீங்களும் அதே போல் உழைத்தீங்கன்னா அதற்கான நல்ல ஒரு பலன்களை வந்து பெற்றுக் கொடுப்பாரு. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அறிவிற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக இருக்கிற குரு பகவான். இந்த குரு பகவான் தற்போது ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டை வந்து பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுடைய மனம் இயற்கையாகவே அறிவை அடைவதை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது என்ன சொல்லணும்னா நீங்கள் பாடங்களை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய திறமையை வந்து நல்லா வளர்த்துப்பீங்க. மாணவர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது அதிகப்படியான படிப்புகள் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய எண்ணம் முழுவதுமே படிப்பை நோக்கியே இருக்குங்க. உங்களுடைய அறிவை எப்படியெல்லாம் வளர்த்துக்கலாம், எந்த வழியில் வளர்க்க முடியும் அப்படின்றத பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடிய தருணங்களானது இந்த டைமில் ஏற்படும். முக்கியமாக கல்வியில் வந்து கவனம் செலுத்தவும் உங்களால் முடியும். இது உங்களுக்கு இனிமையான முடிவுகளை பெறுவதற்கான நிறைய வாய்ப்புகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே நான்காவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் புனித யாத்திரை ஏதாவது செல்வதற்கு திட்டமிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் செய்வதால் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய ராசியில் குரு பகவானுடைய தாக்கத்தால் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படாத வகையில் ஒரு நல்ல முடிவை வந்து நீங்கள் எடுப்பீங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் இருக்கும். ஐந்தாவது வீட்டில் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய அன்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் சார்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து அதிகரித்து கொடுக்கும். இது உங்களுடைய நம்பிக்கையை நாளுக்கு நாள் படிப்படியாக அதிகரித்து கூட கொடுக்குங்க.
அதாவது நீங்கள் விரும்பக்கூடிய ஒருவரோட உங்களுடைய நெருங்கிய ஒரு உறவு அழகான முறையில் வந்து செல்லும். மேலும் உங்களுடைய ராசியில் கேது பகவான் ஏழாவது வீட்லேயும் ராகு, செவ்வாய், புதன் போன்ற கிரகங்களுடைய செல்வாக்கு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு யூகோ மோதல்கள் மற்றும் வார்த்தை போரை வந்து உருவாக்குவதை வந்து ஏற்படும். இது வந்து விட்டுறாமல் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் கண்டிப்பாக கன்னிராசியை உடைய ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா மனைவிக்கிட்டையும், பெண்களாக இருக்கீங்கன்னா கணவர்கிட்டையும் மனக்கசப்புகளானது அதிகரித்து கொடுக்குங்க. ஏன்னா ரெண்டு பேத்துக்கும் இடையே வாக்குவாதங்களானது இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு சிலர் வந்து சிக்கல்களை எல்லாம் சந்திக்கலாம். இந்த சூழ்நிலையை நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து கையாளணும். அப்போ தான் எந்த விதமான சர்ச்சைகளோ பிரச்சனைகளோ இல்லாமல் உங்களால் வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா வெகு தூரம் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து செல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஆறாவது வீட்டில் சனி பகவானும், ஏழாவது வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் மற்றும் எட்டில் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாம் காணப்படுது. கூடவே குரு பகவானும் இருக்கிறதுனால உங்களுக்கு நிதி சவால்களானது காத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய செலவுகள் பெரும் அளவில் வந்து அதிகரிக்கும். இதனால் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டதாக உங்களுடைய செலவுகள் இருக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதாரணமாகவும் இருக்கும். இதனால் கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்படணும். மேலும் இவற்றை எல்லாம் சமாளிக்கிறதுக்காக தொடர்ச்சியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது அவசியமானது. மேலும் சூரிய பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்குமே ரிஷபராசியில தான் இருக்க போகிறாரு. இவரோட சேர்ந்து இந்த மே மாதத்தில் புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இருக்குது. சுக்கிர பகவான், குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் போன்ற கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்வதனால குரு ஆதித்ய யோகமும் வந்து உருவாக போகுது. மேலும் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் ஏற்பட்டிருக்குங்க. இந்த புதன் ராகு மற்றும் செவ்வாயோட சேர்ந்து கன்னிராசி அன்பர்களுக்கு மிக குறைந்த ரீதியான மீனராசியில வந்து காணப்பட போறாரு. அதாவது ஆரோக்கியம் வந்து மோசமடைவதை வந்து இது தெளிவாக காட்டுதுங்க. இந்த கிரக அமைப்புகள் உங்களுடைய ஆரோக்கியத்தை சீர்குலைக்க போகுது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக காட்டுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது காலையில் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை வந்து தொடர்ந்து வர்றதுக்கும் தொந்தரவு செய்யறதுக்கும் நிறைய வாய்ப்புகளானது இந்த டைமில் காணப்படுது. குறிப்பாக குரு ஆதித்ய யோகம் ஏற்படுவதனால உங்களுக்கு நிறைய பண ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். இருப்பினும் கூட அவற்றையெல்லாம் உங்களால் கண்டிப்பாக வந்து சமாளிக்க முடியும். அரசியல் துறையிலும் மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு சூரிய பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். காரணம், சூரியன் அப்படின்னாலே அரசாங்க ரீதியாகவோ அல்லது அரசு ரீதியாகவோ என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாக போகுங்க. அவர் அதற்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அதாவது கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தன்னம்பிக்கை வந்து வளர்த்து விடக்கூடிய கிரகமாக சூரிய பகவான் தான் காணப்படுறாரு. அதனால தான் சூரியனை ஆட்சி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களை பார்த்தீங்கன்னா எப்போதுமே தைரியம் தன்னம்பிக்கையோடு நிறைந்து காணப்படுவாங்க.
அதே போல் இந்த கிரகம் பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த முப்பது நாட்களிலும் கன்னிராசி நேயர்கள் நீங்கள் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் அரசாங்கம் ரீதியாக உங்களுக்கு என்ன ஒரு நல்ல முடிவுகள் வேண்டும் அப்படின்னு காத்துட்ருக்கீங்களோ அந்த முடிவுகள் கிடைப்பதற்கும் நல்ல டைமிங்காக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கன்னிராசி நேயர்கள் சூரிய பெயர்ச்சியில் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. இது வரைக்குமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.